திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்கள் அனைவரையும் பணிந்து வணங்கிக் கொள்கின்றேன். அடியேன் சிவ ஹேமமாலினி. இந்த பதிவிலே அப்பர் சுவாமிகள் அருளி செய்துள்ள ஐந்தாம் திருமுறையில் உள்ள 37வது திருப்பதிகத்தின் நிறைவு பாடல், அதாவது 11வது திருப்பாடலை சிந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம். அடுத்து வந்த இலங்கையர் மன்னனை எடுத்த தோள்கள் இற நெறித்த ஆணையார் கடுத்த காலனை காய்ந்ததோர் ஆணையார் கடுக்கை யானை கண்டீர் கடவூரரே அப்படின்னு பாடி நிறைவு செய்கின்றார். இந்த பதிகம் முழுவதுமே அப்பர் சுவாமிகள் பெருமானை யானைக்கு ஒப்பிட்டு பாடிக்கொண்டு வருகின்றார். அடுத்து வந்த இலங்கையர் மன்னன், அதாவது எப்பவும் 10 பாடல்கள் தான் அப்பர் சுவாமிகளோட திருப்பதிகத்தில் இருக்கும். இந்த திருப்பதிகத்தில் 11 பாடல்கள் இருக்கின்றன. அப்படி இந்த 11வது திருப்பாடலில் ராவணனை அடர்த்த அந்த வரலாறு வருகின்றது. அதாவது இலங்கையர் மன்னனாகி அந்த ராவணன் அடுத்து வந்தன நெருங்கி வந்த அந்த இலங்கையர் மன்னன் கைலை மலையை பெயர்த்து விடுகின்றான். பெருமான் இருக்கின்ற மலை என்று கூட பாராமல் அதை பெயர்த்ததுனால என்ன ஏற்படுது? எடுத்த தோள்கள் இற, அவனுடைய அந்த கைலை மலையை எடுத்த தோள்கள் அனைத்தும் விற்று போகும்படியாக பெருமான் வந்து தன்னுடைய கால் விரலால் அழுத்துறார் அப்படிங்கிறத அந்த வரலாற்றை நம்ம படிச்சிருப்போம். அதுதான் சொல்றாரு, எடுத்த தோள்கள் இற நெறித்த ஆணையார், அப்படிப்பட்ட ஆற்றல் மிகுந்த ஆணை போல பெருமான் இருக்கின்றார். அவர் வந்து கடுத்த காலனை காய்ந்ததோர் ஆணையார். அடுத்தது இந்த திருக்கடையூர் என்ற இந்த திருத்தலத்துல மாணிக்க, அதாவது மார்க்கண்டேயருக்காக சுவாமி என்ன பண்றார்? காலனை அடர்க்கின்றார். காலனை எட்டி உதைத்து அவருடைய உயிர் போகும்படியாக செய்கின்றார் இல்லையா? தன்னுடைய அடியார்க்காக பெருமான் இறங்கி வருகின்றார். அந்த செயலை சொல்றாரு. இந்த அட்ட வீரட்ட செயலில் ஒன்றான அந்த காலனை காய்ந்த வரலாற்றை சொல்றார். கடுத்த காலனை, கடுத்தன சினந்து வரார். அந்த காலன் வந்து ரொம்ப கோபமாக மார்க்கண்டேயர் மீது பாசக்கயிற்றினை வீசி அவரை கொள்வதற்காக, உயிரை கொண்டு போவதற்காக வருகின்றார். அப்படி வந்த அந்த காலனை, கடுத்த காலனை காய்ந்ததோர் ஆணையார். அந்த காலன் வந்து உயிர் போகும்படியாக அந்த காலனை காய்கிறார். காய்தல்னா சினந்து அவரை கொள்கின்றார் அப்படின்னு சொல்றாரு. கடுத்த காலனை காய்ந்ததோர் ஆணையார். அவர் வந்து கடுக்கை யானை கண்டீர் கடவூரரே அப்படின்னு பாடுறாரு. அந்த அவர் எப்படிப்பட்ட பெருமான் அப்படின்னு பார்த்தோம்னா கடுக்கை யானை அப்படிங்கிறாங்க. கடுக்கைனா இங்க வந்து கொன்றை மலரை சூடிய பெருமான் அப்படின்னு சொல்றாங்க. கடுக்கைனா கொன்றை மலர் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கிறதா சொல்றாங்க. அப்படிப்பட்ட பெருமான் வந்து இந்த கடவூர் என்ற திருத்தலத்திலே வீற்றிருக்கின்றார் அப்படின்னு பாடுறாரு. இதன் மூலமா என்ன தெரியுதுன்னா, சிவபக்தனான அந்த ராவணன் வந்து தன்னுடைய ஆற்றலையே பிரதானமாக கொண்டு அந்த கைலாய மலையை தூக்குறான். அப்போ அந்த செருக்கின் காரணமாக அவன் செய்கிற அந்த செயல், அதன் காரணமாக பெருமான் என்ன செய்கிறாரு, அவனுக்கு கிடைக்க வேண்டிய அந்த தண்டனையை கொடுக்குறாரு. அவனுடைய தோள்களும் 20 தோள்களும் 10 தலையும் நெறியும்படியாக அடர்த்து அவனுக்கு வந்து அதற்கப்புறம் பெருமான் அருள் புரிகிறார். ஏன்னா எப்பவுமே உயிர்கள் பக்குவப்படும் பொழுதுதான் பெருமான் அருள் புரிவார். அதே போல் இங்கே வந்து மார்க்கண்டேயர் வந்து பெருமானையே சரண் அடைஞ்சிட்டார். பெருமானே, நீ இல்லாமல் எனக்கு வேறு கதியே கிடையாது, நீ தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய வாழ்நாள் முடிய போகுதுங்கிறத தெரிஞ்சு உய்வடையும் வகை வேறு எதுவுமே கிடையாது, பெருமானுடைய திருவடியை பற்றி கொண்டால் மட்டும்தான் நம்ம வந்து காப்பாற்றப்படுவோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு மார்க்கண்டேயர் போய் இங்கே திருக்கடையூர் என்ற திருத்தலத்திலே விட்டிருக்கும் அந்த பெருமானையை வந்து சரணடைந்து பூஜை செய்து கொண்டிருக்கின்றார். ஒருங்கிய மனத்தோடு பூஜை செய்து கொண்டிருக்கின்றார். அப்பொழுது அவருடைய ஆயுட்காலம் நிறைவடையும் பொழுது அந்த காலன் என்ன செய்கிறாரு, பாசக்கயிற்றை எடுத்து வீசுகின்றார். இப்போ பெருமான் ஓடி போய், அதாவது மார்க்கண்டேயர் ஓடி போய் பெருமானை தழுவிக் கொள்கின்றார். அப்போவும் அவர் பாசக்கயிற்றை விடாமல் பிடித்து இழுக்கும் பொழுது அந்த லிங்க திருமணியிலிருந்து பெருமான் வெளிப்பட்டு சம்ஹாரமூர்த்தியாக வெளிப்பட்டு அந்த காலனை தன்னுடைய இடக்கால் கொண்டு இடர்கின்றார். அப்படி இடர்னத காரணத்தினால காலன் வந்து அங்கே சென்று விழுந்து தன்னுடைய உயிரை விடுகின்றார். பிறகு அப்புறம் பெருமானும் வந்து தேவர்கள் வேண்டுவதற்கு இணங்க உயிர்ப்பிக்கின்றார் அப்படின்ற அந்த செய்தியெல்லாம் பார்த்துருப்போம். அப்படிப்பட்ட அந்த அற்புதமான வீரட்ட செயல் நிகழ்ந்த தலம்தான் இந்த திருக்கடையூர் என்ற தலம். இதில் அப்பர் சுவாமிகள் இப்போ மிக அழகாக பெருமானை வந்து யானையுடன் ஒப்பிட்டு இந்த பதிகத்தை அருளி செய்திருக்கின்றார். குருவருள் திருவருள் துணை கொண்டு நாம் இந்த பதிகத்தை சிந்தித்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம். இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.